நீ எண்ணாகமத்தின் புத்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முதல் ஒன்பது வசனம் குறிச்சுக்கங்க. நிறைய இடங்களில் கரைபடுவார்கள். அப்பப்போ வழி தவறிட்டே இருப்பான். கண்ணுக்குட்டியில இருந்து ஆரம்பிச்சு வழி தவறிட்டே இருக்கிறான். இவங்க வழி தவறி கரைப்படும் பொழுதெல்லாம் கர்த்தர் சிக்ஷைகளை அனுமதித்தார். நீங்க எண்ணாகமம் இருபத்தி ஐந்து முதல் ஒன்பது வசனம் வாசித்தீங்கன்னா, இந்த இஸ்ரவேல் ஜனம் மீதியானிய தேசத்துக்குள்ள போய் விக்கிரக வழிபாடு செய்து விக்கிரக படைக்கப்பட்டதை சாப்பிடுவான், மதுபானங்கள் குடிப்பான், குடிச்சு வெறிச்சு விபச்சாரமும் பண்ணுவான். கர்த்தருக்கு பயங்கர கோபம் வரும். இப்ப முழு இஸ்ரவேல் பாளையமே கரைபடுது. ஆனா கர்த்தர் ஜனங்கள் எங்க கொண்டு போய் சேர்க்கணும்னு விரும்புறாரு? கானானுக்கு கொண்டு போகணும். அதே சமயம் இவங்களை பரிசுத்தமும் படுத்தணும். கர்த்தர் சிக்ஷை அனுமதித்தார். இருபத்தி நான்காயிரம் பேர் வாதையினால் என்ன செய்தாங்க? மரித்து போனார்கள். பினெகாஸ் எழும்பினான். கர்த்தருக்காக வைராக்கியமாய் அந்த விபச்சார பாவம் செய்த அந்த ரெண்டு பேரை கொன்று போட்டான். வாதை நின்றது, ஜனங்கள் சுத்திகரிக்கப்பட்டார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் எப்படி வழி நடத்துறாரு? பிரமாணங்கள் கொடுத்தாரு. ஆனாலும் இவங்க வழி தவறி கரைப்படும் பொழுது சிட்சித்தாகிலும் கர்த்தர் சீர்படுத்தினார். நல்ல கவனிங்க, கர்த்தருடைய நோக்கம் நாம் ஆசீர்வாதமாய் இருப்பதை விரும்பினாலும் நாம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்கிறது அவருடைய பிரதான நோக்கம். அதிலே நாம கொஞ்சம் தவறும் பொழுது எப்படியாக நம்மை சிட்சித்து நம்மை சீர்படுத்துகிறார். அல்லேலூயா. ஏன் சில நேரங்களில தேவன் சில நெருக்கங்களை நம் வாழ்க்கையில் அனுமதிக்கிறார், சில சிக்ஷைகளை ஏன் அனுமதிக்கிறார்? தேவன் நம்மை பரிசுத்தப்படுத்த. நாம கர்த்தர் பிரியமில்லாத எந்த தவறு செய்தாலும் நல்லா கவனிங்க, அது வாயின் வார்த்தைகளிலேயோ சிந்தைகளிலேயோ பழக்க வழக்கங்களிலேயோ அல்லது பா சரீரத்துக்கு எடுக்கிற பாவமோ இச்சையோ, நீங்க எங்க தடுமாறினாலும் அது நம்ம வாழ்க்கை கரைப்படுத்துகிறது. மாம்சத்தால் கரைப்பட்ட வஸ்திரத்தை புறம்பே புறம்பே தள்ளி போடணுமா? அப்போ நம்ம கரைப்படும் பொழுது கர்த்தர் என்ன பண்றாருன்னா நம்மளை சுத்திகரிக்கணும். சுத்திகரிக்கிறதுக்காக கர்த்தர் சில நேரங்களில் நமக்கு வாழ்க்கையில சிக்ஷையை அனுமதிக்கிறார். அது எந்த ரூபத்துல வேணாலும் வரலாம். சில பிரச்சனை வருதா, நிதானிங்க. ஒருவேளை என் தவறுகள் என்று கர்த்தர் உணர்த்துவாரானால் உடனே ஆண்டவர் சமூகத்தில், அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் உங்க வார்த்தை மீறிட்டேன் ஆண்டவரே, நீங்க சொன்ன வார்த்தையை நான் மீறி இந்த காரியம் செய்துட்டேன், எனக்கு தப்புன்னு தெரியும், நான் அப்படி செய்யக்கூடாதுன்னு மனசாட்சியின் மூலமாக கர்த்தனை பேசி ஆனாலும் துணிகரமா செஞ்சுட்டேன், சூழ்நிலையை காரணம் காட்டி மனிதர்களை காரணம் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிங்கன்னு சொல்லி நான் மனம் திரும்பி கர்த்தர் ஒப்புரவாகும் பொழுது நம்மை பரிசுத்தப்படுத்துகிறார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்கள் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மை பரிசுத்தப்படுத்தி நம்மை சுத்திகரித்து நம்மை திரும்பவும் பரிசுத்த பாதையில தேவன் நம்மை நடத்துகிறார். அல்லேலூயா.
ஆக தேவன் விரும்புகிறது பரிசுத்த பாதை. அதுக்கு தான் தேவன் ஊழியக்காரர்களையும் வசனங்களையும் ஏன் கற்றுக் கொடுக்கிறார்? நீங்க ஒரு வசனம் கூட வாசிங்களேன். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினாலு பதினைந்து வாசிங்களேன்.
ஆசாரியரில் பிரதானமானவர்கள் யாவரும்
ம் ஆசாரில் பிரதானமானவர்கள் யாவரும் ஜனங்களும் கூடி
ஜனங்களும் கூடி புறஜாதிகளுடைய சகல அருவருப்புகளின்படியும் மிகவும் துரோகம் பண்ணி கர்த்தர் எருசலேமிலே பரிசுத்தம் பண்ணின அவருடைய ஆலயத்தை தீட்டுப்படுத்தினார்கள்.
அருவருப்பின்படியும் மிகவும் துரோகம் பண்ணி ம் தீட்டுப்படுத்தினார்கள்.
அவர்களுடைய பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர்
அவர்களின் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் தமது ஜனத்தையும் ம்
தமது ஜனத்தையும் தமது வாசஸ்தலத்தையும் காப்பதற்கான இரக்கமுள்ளவராய் இருந்தபடியால்
அந்த வார்த்தை பல இரக்கமுள்ளவராய் இருக்கிறபடியால் அவர்களிடத்துக்கு தம்முடைய ஸ்தானாபதிகளை ஏற்கனவே அனுப்பினார்.
அவர்களிடத்துக்கு தம்முடைய ஸ்தானாபதிகளை ஏற்கனவே அனுப்பினார்.
இஸ்ரவேல் ஜனம் வழி தவறி கர்த்தருக்கு துரோகம் பண்ணி கரைப்படும் பொழுது கர்த்தர் இரக்கமுள்ளவராய், என்னவா நம்ம தப்பு பண்ணும் பொழுது நம்ம மேல இரக்கம் வைக்கிற தேவன் நம்மை பரிசுத்தப்படுத்த விரும்புகிறார். நாம தவறும் பொழுது ஊழியக்காரர்களை அனுப்பி வசனங்களை அனுப்பி நம்மை கண்டித்து கர்த்தர் புத்தி சொல்லுவது, எச்சரிப்பது நம்ம மேல வச்ச இரக்கம். ஆண்டவர் ஸ்தானாபதியில் அனுப்பினாராம் ஜனங்கள்கிட்ட, எச்சரிக்கும் தீர்க்கதரிசனம் அனுப்பினார். எதுக்குன்னா அவங்க மேல வச்ச இரக்கம். சில நேரங்களில் நம்ம சபைக்கு வரும் பொழுது தேவன் ஊழியக்காரனை கொண்டு கண்டித்து எச்சரித்து புத்தி சொல்லுவது, பாவத்தை குறித்தும் நியாய தீர்ப்பு குறித்தும் மனம் திரும்புதலை குறித்தும் கர்த்தர் ஊழியக்காரர் மூலமாய் எச்சரிப்பு கடிந்து கொண்டு பேசுகிறது. எதுக்குன்னா நம்ம மேல வச்ச இரக்கம், நம்ம மனம் திரும்ப. ஆனா இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்ளாம, நீ பதினாறாம் வசனம் வாசித்தீங்கன்னா, அவர்கள் தேவனுடைய ஸ்தானாபதிகளை பரியாசம் பண்ணி அவருடைய வார்த்தையில அசட்டை செய்து அவருடைய தீர்க்கதரிசி நிந்தித்தபடியால் கர்த்தருடைய உக்கிரம் அவருடைய ஜனத்தின் மேல் மூண்டது, சகாயம் இல்லாமல் போயிற்று. இஸ்ரவேல் ஜனம் கர்த்தருடைய இரக்கத்தை தள்ளி கண்டிக்கிற ஊழியக்காரனை பரியாசம் பண்ணி நிந்திச்சு அவமானப்படுத்துறதுனால கர்த்தருடைய உக்கிர கோப ஜனங்கள் மேல் வந்தது, சகாயம் இல்லாமல் போயிற்று. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நடந்ததுதான் நமக்கும். நாம கரைபடும் பொழுது கர்த்தர் யாரை கொண்டாலும் புத்தி சொல்லுகிறார். ஊழியக்காரனை கொண்டு, வசனங்களை கொண்டு, விசுவாசிகளை கொண்டு புத்தி சொல்லுகிறார். அசட்டை பண்ணாதீங்க. கர்த்தர் நோக்கம் புறஜாதிகள் சூழ்ந்திருக்கிற இந்த சமுதாயத்துல நீங்க பரிசுத்தவான்களாய் வாழும்படி கர்த்தர் விரும்புகிறார். நீங்க தவறு தடுமாறும் பொழுதெல்லாம் உங்களை எச்சரிக்கிறார். எச்சரிப்பு கீழ்ப்படிங்க. தேவன் உங்களை பரிசுத்தமாய் வழிநடத்த விரும்புகிறார். ஒரு நாள் இஸ்ரவேல் ஜனங்களைப் போல எதிர்த்து நிற்காதீங்க. உக்கிர கோபம் என்பது நியாய தீர்ப்பை குறிக்கிறது. நாம் ஒரு நாள் அதுக்கு விழுந்துடக்கூடாது. மனம் திரும்பி பரிசுத்த பாதையிலே நடப்போம். அல்லேலூயா.